எல்லாமே 22 மொழிகளில் ஒரு மொழிகள். ஆனால் இவங்க வந்து இந்திக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து வச்சிருக்கிறாங்க. எப்போ வேணாலும் அதை தேசிய மொழியாக ஆக்குவோங்கிற அந்த இலக்கை நோக்கி போகிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் தேசிய மொழின்னு எதுவும் இல்லை. 22 மொழிகளும் தேசிய மொழிகள் தான். அப்படி இருக்கும்போது இந்திக்கும் சமஸ்கிருதத்துக்கும் ஏன் முன்னுரிமை, அதை கொண்டு வந்து ஏன் திணிக்கிறீங்கன்னு நம்ம கேட்குறோம். இந்த கேள்வியில் என்ன பிழை இருக்குது? இதில் எதுவும் அநியாயமாக கேட்குறோமா? இதை உடனே கேட்டால் நீ என்ன சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலையா, உன் பிள்ளை இங்கே படிக்கலையா, அங்கே படிக்கலையா? சரி, தமிழிசை எங்கே படித்தாங்க?
அவங்க அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தாங்க.
இன்னைக்கு சிபிஎஸ்சி மும்மொழி கொள்கையை ஆதரிக்கக்கூடியவர், மும்மொழி கொள்கை வேணும்னு சொல்லி வந்து அடம்பிடிக்கக்கூடியவர், அவர் என்ன மொழி கொள்கையில் படித்தார்?
இல்லை, நான் தெலுங்கானா கவர்னராக இருக்கும்போது தெலுங்கு தெரியாமல் கஷ்டப்பட்டேன், கற்றுக்கிட்டு படித்தேன், கற்றுக்கிட்டு பேசினேன்.
கற்றுக்கிட்டு தானே படித்தாங்க. இங்கே கற்றுக்கிட்டு போகல, இங்கே கற்றுக்கிட்டு போகல, அங்கே போய் கற்றுக்கிட்டு படித்தாங்கல்ல.
அண்ணாமலை சொல்றாரு, என்னுடைய மகனுக்கு 4 மொழி சொல்லிக் கொடுக்கலான்னு இருக்கேன்.
40 மொழி கூட சொல்லட்டுங்க, யார் தடுத்தா?
மலையாளத்தில் சிறந்த இலக்கியங்கள் இருக்கு, தெலுங்குல இருக்கு, கன்னடத்தில் இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோமே பசங்க.
கட்டாயமாக இருக்குது. ஸ்பானிஷில் கூட தான் இருக்குது, லத்தீனில் கூட தான் இருக்குது, பாரசீகத்தில் கூட தான் இருக்குது, மிகச்சிறந்த இலக்கியங்கள்லாம் இருக்குது. என்ன பண்ணலாம்?
இல்லை, நம்ம நாட்டுடைய மொழிகள்.
எல்லாத்துக்கும் போட சொல்லுங்க. உலக மொழி அத்தனைக்கும்.
இன்னும் சொல்ல போனா அண்ணாமலை சொல்றாரு, இன்னொரு திராவிட மொழியை கத்துக்கிறதுனால என்ன பிரச்சனை?
நான் என்ன சொல்கிறேன், எல்லா மொழியும் கற்றுக்கலாம். கற்றுக்கிட்டு தானே இருக்காங்க. இங்கே வந்து தெலுங்கு கற்றுக்கிறாங்க, உருது கற்றுக்கிறாங்க, மலையாளம் கற்றுக்கிறாங்க.
அரசு பள்ளி மாணவர்கள் அதை வாய்ப்பை ஏற்படுத்துங்க.
அரசு பள்ளி மாணவர்களுக்கு கூட அந்த வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. அந்தந்த தாய்மொழி பேசக்கூடிய மக்களுக்கான வாய்ப்பை நம்ம வழங்கியிருக்கிறோம்.
இல்ல, மொழி சிறுபான்மையினர் அடிப்படையில் உருது பள்ளி கூட இருக்கு மற்ற மாணவர்களுக்கு.
ஆமாம், மற்ற மாணவர்களுக்கு படிக்கணும்னா படிக்கலாமே, போய் எந்த எந்த இன்ஸ்டியூட்டில் வேணாலும் அவங்க படிக்கலாம். சரி, இதே மற்ற மாநிலங்களே நீங்கள் கேட்கணும்ல. பீகாரில் தமிழ் படிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு, என்ன செய்யறது? உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் படிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு, என்ன வாய்ப்பு?
இல்லை, அதுக்கு தானே புதிய கல்விக் கொள்கை கொண்டு வராங்க.
புதிய கல்விக் கொள்கை வந்துருச்சு இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் படிக்க முடியும்னு சொல்லுங்கள். புதிய கல்விக் கொள்கையில் இப்போ கடைசியாக பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு இவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காருன்னு காட்டுங்க.
உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் சொல்லி நீங்க பார்க்கலையா அந்த போட்டோ?
இல்லையா? அது பாண்டே போட்ட ஃபோட்டோ, அது சாணக்கியா போட்ட ஃபோட்டோ, சாணக்கியத்தனமான ஃபோட்டோ அது.
உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்.
அது வந்து அந்த இந்தியில் சொல்லிக் கொடுக்குறதானே சொல்கிறீங்க.
அது உத்தரப்பிரதேசம் தானே?
என்னங்க அதாவது அது இப்போ ஸ்கூலில் இது கூரையும் இல்லை, ஒரு ரோட்டோரமாக வச்சு இப்போ ஸ்கூலை நடத்துகிறாங்க. இதுதான் அவங்க ஸ்கூல்.
இல்ல, தமிழ் சொல்லி கொடுக்குறாங்கன்னு சொல்றாங்க.
இந்தியில் சொல்லிக் கொடுக்குறாரு. இந்தி எப்படி தமிழ் ஆச்சுன்னு நமக்கு தெரியல, தமிழ் எப்படி இந்தி ஆச்சுன்னு நமக்கு தெரியல. அதாவதுங்க, கேலி கூத்தாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. நாம் கேட்பது தன்னாட்சி உரிமை, கூட்டாட்சி தத்துவத்துக்கு மதிப்பு கொடுங்கன்னு சொல்கிறோம். எங்கள் மொழியை கொண்டு வந்து எல்லாரும் கற்றுக் கொடுங்க நம்ம சொல்லவே வரல. தேவையானவன் தமிழ் படிச்சுப்பான். அதே மாதிரி உங்கள் மொழியை கொண்டு வந்து இங்கே திணிக்காதீங்கன்னு சொல்கிறோம். அரசு கட்டமைப்பில் உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்குறோம். அப்படியே உங்களுக்கு ஏழை மாணவர்கள்லாம் ஹிந்தி படிக்கணும்னா நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூலெல்லாம் ஏழைகளுக்கு திறந்து விடுங்க. அதிகாரம் உங்கள் கையில் தானே இருக்குது.